அனைவருக்கும் காலை வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே இந்த தினத்தில் பாரத பிரதமருடைய ஆசீர்வாதம், அதாவது பிளெஸ்ஸிங்கோட பாஸ்வான்ஜி அவர்கள் அஹ், இந்த ப்ரோக்ராம், அதாவது வேர்ல்ட் ஃபுட் இந்தியா அந்த ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னையிலேருந்து ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. அதில் வந்து the food processing industry, particularly during the regime, அதாவது இந்த லாஸ்ட் டென் இயர்ஸில் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அஹ், நிறைய சலுகைகளை கொடுக்குறாங்க. ஏன்னா அஹ், நம்முடைய இந்திய நாடு வந்து அக்ரிகல்ச்சரில் நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கோம். அந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வேல்யூ அடிஷன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுங்கிறது நரேந்திர மோடிஜியுடைய பெரிய கனவு. அஹ் அதன் நிமித்தமாக ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி நல்லபடியாக டெவலப் ஆனால் தான் அஹ், நிறைய எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அஹ், அது மாத்திரமில்லை, நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுங்கிறது அவருடைய தெளிவான கருத்து. அதனால் இந்த நாளில் எல்லா ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ், பர்டிகுலர்லி கவர்மெண்ட் வந்து நம்முடைய இண்டஸ்ட்ரிக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்முடைய நிறுவனத்துக்கு ஒரு ஐந்து ஆண்டு திட்டம், அதாவது கோவிட் காலத்தில் ஒரு பெரிய டிஸ் ட- ஒரு ஒரு பள்ளத்துக்குள்ளே போய் இருந்தது. அதாவது எப்படி இனிமேல் ரிவைவ் ஆகும் அப்படின்னு இருந்துட்டு இருக்க காலகட்டத்தில் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில் ஒரு அஹ், ஒரு சப்சிடரி அதை கொடுத்து இந்த இண்டஸ்ட்ரியை தூக்கி விடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கத்தோடு அஹ், உ- உருவாக்கின ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். அதாவது பிஎல்ஐ திட்டம் சொல்லுவாங்க. அஹ், ஒரு ப- நல்ல ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ண ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா இதே மாதிரி ஒரு திட்டத்தை ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு யாரும் பண்ணதில்லை. அஹ், நரேந்திர மோடிஜி அதை பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே மிக ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஆமாம், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுக்கு தெரியும், கோவிட்ல எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு இருக்கிற நேரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் அதே சூழ்நிலையில் நம்ம இருந்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் போல்டாக இப்படி ஒரு டிசிஷன் எடுத்து அஹ், இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியை பெரிய அளவில் டெவலப் பண்ணணுன்ட்டு ஒரு சப்சிடிலாம் கொடுத்து, அதாவது நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணுங்க, மெஷின்ஸ்லாம் போட்டு நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுங்க, அதே மாதிரி அஹ், நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குங்க, உங்களுடைய கம்பெனி வந்து வளர்ச்சியை காமிக்கணும் அப்படின்னுட்டு இந்த திட்டத்தை கொடுத்தாங்க. அஹ், கடந்த ரெண்டு ஆண்டுகளாகவே நமக்கு வந்து இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம்னா it is because of that P L I scheme. கிட்டத்தட்ட நமக்கு இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி க்ரோர் மொத்தத்தில் செலவாகுது. இதில் கிட்டத்தட்ட கவர்மெண்ட் வந்து ஒரு எயிட்டி க்ரோர் வரைக்கும் நமக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. இது வந்து உண்மையிலே அப்படி ஒரு ப்ராஜெக்டை நமக்கு கொடுக்காம இருந்திருந்தா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்திருக்க முடியாது. கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபேக்ட்ரியுமே கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பேர்களுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம். உண்மையிலே we are thankful to the government, central government.
உண்மையிலே இந்த வேளையில் நம்முடைய அஸ்வின் பாண்டியன் அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். And his team his team உண்மையிலே ரொம்ப, அதாவது அஹ், வெளியே தெரியாமல் ஒரு பெரிய ஒரு லீடர்ஷிப் எடுத்து அஹ், ஒரு நல்ல ஒரு அஹ், இந்த இடத்தையே ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல், what you can call it, ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆர் இண்டஸ்ட்ரியல் ஜோன், அந்த மாதிரி ஒரு ஆச்சி இண்டஸ்ட்ரியல் ஜோன் மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே மேல் முதலமைடலையும் இங்கேயும் உருவாக்கியிருக்காங்க. Really hats off the team. I really appreciate the team really. இன்னைக்கு வந்து வந்து நாங்கள் சொல்லிடுறது பெரிய விஷயமா இருக்கும். பட் இதுக்கு பின்னாலே எவ்வளோ உழைப்பு இருக்குங்கிறத I am able to understand. I really I congratulate everyone, particularly Rajan brother, Victor ஐசகனு, and நம்ம அஹ், ச- க- கிறிஸ்டோபர் அவருங்க, இன்னும் எ- எல்லாரும் பேர் சொல்ல முடியாதுன்னு, because இதில் நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்கீங்க. I am so thankful to everyone. உண்மையிலே இந்த நாள் வந்து ரொம்பவும் சந்தோஷமான நாள் நம்முடைய நிறுவனத்துக்கு. ஏன்னா ஒரு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் நான் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்லை. I'm telling you, it's all happening. அது it's all because of your support. And particularly இன்னைக்கு நம்முடைய எம்ப்ளாயிஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது நிறைய பேரை நமக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துருக்கோம். I am so proud of you. உங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய வேலைவாய்ப்புகளை நம்ம உருவாக்கிருக்கோங்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வேளையில் நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் மனதார நான் பாராட்டி ஆகணும். ஏன்னா இந்த பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு அந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் ஒரு குறுகிய நேரத்தில் எல்லா உடைய நம்முடைய அப்ரூவல்ஸும் கிடைச்சது. உண்மையில் I really thank the Tamil Nadu government also. நிச்சயமாக அந்த அந்த அங்குள்ள இந்த நம்முடைய வில்லேஜ் பிரசிடென்ட் வந்திருக்காங்க. அஹ் அதே மாதிரி அஹ் இதுக்காக உழைச்சி இதுக்காக நமக்கு உதவி செய்த அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்ல உள்ள அத்தனை அஃபிஷியல்ஸுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி பாராட்டுகிறேன். உண்மையிலே it's great event. உங்களை எல்லாரையும் கொஞ்ச நேரம் வெயிலில் உட்கா நிற்க வச்சுட்டோம், தப்பாக எடுத்துக்காதங்க. அண்ட் ஏன்னா இப்போ இதுதான் கவர்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்படி தான் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருந்ததுனால இப்படி ஒரு சூழ்நிலை பண்ணிட்டோம். அஹ் ரொம்ப சந்தோஷம். நான் இன்னைக்கு இந்த நாளில் உங்களோட நான் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். ஸோ கிளாட். இன்னும் நிறைய ஃபேக்ட்ரிஸ்களை நம்ம கட்டணும். நீங்கள் எல்லாரும் எங்களோட சேர்ந்து இருக்கணுங்கிறது என்னுடைய பெரிய ஆசை. I really thank everyone. Thank you very much. Thank you very much. இப்போ அஸ்வின் சார் ஒரு ரெண்டு வார்த்தை அவர் பேச, because he is a man behind that. <laughs> I want and you want to spell out.
ஒரு அருமையான ஒரு ஈவெண்ட்டு. ஒரு ஷார்ட் டேர்மில் ஷார்ட் டைமில் நம்ம இப்படி ஒரு அழகான ஒரு இன்வ இவெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சதுக்கு ஃபர்ஸ்ட் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சி எங்களுக்கு ஒரு பெரிய கனவு, ஒரு நூற்றம்பது கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஃபைவ் இயர் பிளான் போட்டோம். அதோட ஒரு அதில் ஒரு நைன்ட்டி க்ரோர்ஸை முடிச்சது தான் இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு பெரிய பிளான்ட்டு. இன்னொரு நெக்ஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸில் இன்னொரு எயிட்டி க்ரோர்ஸ் கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை க்ரியேட் பண்ணுவோம். அஹ் இது வரைக்குமே இந்த இயர் பார்த்தேன், இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு பேருக்கு அஹ் வேலை வாய்ப்புகளை அஹ் உருவாக்கியிருக்கோம். அது போக இன்னொரு நானூறு ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம். So thanks for the support. Thank you.
அஹ் இ- இதுக்கு பின்னால இருக்க அனதர் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், நம்முடைய ரெண்டாவது எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அபிஷேக் ஆபிரகாம் பேச சொல்றேன். ஏன்னா அந்த ஃபுட் ப்ராசஸிங்ல அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஆமா, ஏ- ஏன்னா he develops lot of new products under his லீடர்ஷிப்ல. And அவங்களுக்கு பின்னால ஒரு அறுபது எழுபது பேர் இருக்கிறாங்க R and D people, and he has developed lot of products. அதெல்லாம் எப்படின்னா, he used to go to the market, அங்க போய் ஸ்டடி பண்ணி மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னுட்டு பார்ப்பாங்க. In both in domestic market and international மார்க்கெட்ல மிஸ்டர் பத்ரி கூட அஹ், நம்முடைய எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் பிரசிடென்ட் கூட சேர்ந்து மார்க்கெட்லாம் டூர் பண்ணிட்டு அங்கே இன்டர்நேஷ்னல் பீப்புளுக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் தேவைங்கிறத ஸ்டடி பண்ணி அவருடைய அஹ், மூளையை ஆர்என்டி டிபார்ட்மெண்ட்ல இது கொடுத்து நிறைய ப்ராடக்ட் டெவலப் பண்ணிங்க. அதனால தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிஇலாம் வந்துருச்சு. அண்ணன், அஹ் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆர்டிக்காக எங்களுடைய சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் பெரிய அளவில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நிச்சயமா ஆர்டிலாம் ஃபுல்லா ஓடிச்சுன்னா அந்த ஃபேக்டரிலாம் போதாது. அவ்வளவு அளவில் ஆர்டர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வ- இருக்குது. அதனால அ- அஸ்வின் சார் சொன்ன மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலையில அபிஷேக் சாரை பேசுறதுக்கு நான் அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ஒரு ஆஹ் ஆச்சி குரூப்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷம் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஆல் your support. Almost ஆச்சி குரூப்பில் ஐயாயிரம் எம்ப்ளாயீஸ் மேல் இருக்காங்க, டைரக்ட் எம்ப்ளாயீஸ். ஸோ இந்த ஒரு பெரிய ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஜேர்னியில் ஒரு பெரிய மைல்ஸ்டோனை அடைஞ்சிருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஹ், த- இது த- திரு ப- மோ- மோடிஜி கையால் ஒரு பிளான்ட்டை இனாகிரேட் பண்ணுறது வந்து எங்கள் குரூப்புக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மைல் ஸ்டோன். ஸோ அதுக்கு thank you. And நம்ம ஆச்சி குரூப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அறுபத்தஞ்சு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அண்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இருபத்தோரு ஸ்டேட்டில் நம்ம பொருட்கள் எல்லாம் கிடைக்குது. இது all the team support. I want to congratulate the entire team for heart and soul போட்டு இதை ஒர்க் பண்ணி இதை ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டாக கொண்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you. And இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, ஆச்சி குரூப் வந்து today India's number one brand in blended spice category. So ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு பெரிய மைல்ஸ்டோனை அடைஞ்சிருக்கோம். ஏ- நிறைய கம்பெனிகள் இருக்குது, பட் ஸ்டில் ஆச்சி வந்து ஒரு பெரிய மைல்கல்லை இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இது all your support. I want to thank all the government employees and all the staffs who worked along with us for taking this project to great height. Thank you.